ஹண்டர் கொசு பேட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேட்டரி வந்து செட்டப் இருக்கும். இது வந்து ஓல்டு அந்த மாதிரி ஒன்றுமே போட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் நிறைய கடைகள் வந்து இது வந்து கிடைக்கிறது இல்லை. இந்த மாதிரி கிடைக்கல அப்படின்னா நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 1.2 வோல்ட்டில் பார்த்தீங்கன்னா 3800 மில்லி ஆம்பியரில் ரெண்டு பேட்டரி வந்து வாங்கிடுங்க. ரீசார்ஜபிள் பேட்டரி இது. 3800 மில்லி ஆம்பியருங்கும்போது ரொம்ப நேரம் உங்களுக்கு சார்ஜ் வந்து நிற்கும். அதனால தான் இதை வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கடையில் 100 ரூவா, 120 ரூபா அந்த மாதிரி ஒரு பேட்டரி வந்து கிடைக்கும். இல்லை ரெண்டு பேட்டரி வாங்கிட்டிங்கன்னா ரொம்ப நேரம் சார்ஜ் வந்து நிற்கும். இப்போ இதில் வந்து ஆப்போசிட்டில் ஆப்போசிட்டில் வச்சுருங்க. அதாவது ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ்னு வச்சுருக்கோம். இப்போ வந்து இதை வந்து ஒரு டேப் வந்து சுற்றிடுங்க. இப்போ இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சீரியல் கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்கு. ஒரு பக்கத்தில் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் லைன் எடுத்திருக்கு, இன்னொரு பக்கத்தை பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி நாமளும் வந்து ஜாயின் பண்ணிடலாம். பாசிட்டிவில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் லைன் வந்து கொடுத்துருக்கோம். நெகட்டிவில் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் லைன் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த ரெண்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிடும். அவ்வளோதான். இப்போ வந்து இதை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே நாம் கொசு பேட்டில் வந்து எப்படி வந்து கலாத்துனீங்களோ அதே மாதிரி இதை வந்து மாட்டிடுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒயர் வந்து ரெட்டு பிளாக்னு இருக்கும். இதில் வந்து பாசிட்டிவ் ரெட்லேயும் நெகட்டிவ் பிளாக்லேயும் வந்து கனெக்ட் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தாலே தெரியும் நான் வந்து அதே பேட்டரி தான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அதுக்காக தான் வெளியே எடுத்து வச்சு உங்களுக்கு பார்வைக்காக வேண்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து எப்படி வந்து ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராகவே இதாகுது. பாருங்கள், ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருக்குது. பேட்ரி சார்ஜும் பார்த்தீங்கன்னா 3800ல் ரெண்டு பேட்ரி போட்டுக்கிட்டால உங்களுக்கு நிறைய நேரம் சார்ஜ் நிற்கும்.
பாருங்கள், ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி பழைய பேட்ரி கொசு பேட் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேட்ரி வந்து சேஞ்ச் பண்ணுங்கள். இது வந்து பிராண்டடில் நிறைய பேட்ரி கிடைக்கும். அந்த பேட்ரி மாற்றிட்டிங்கனாலே நிறைய நேரம் சார்ஜ் நிற்கும். அதுக்காக பழைய கொசு பேட்டை தூக்கி போட்டுட்டு புதுசு வாங்கணுங்க அவசியம் இல்லை. அப்படி புதுசு வாங்குனீங்கனாலும் உள்ளே பார்த்தீங்கன்னா லோக்கல் பேட்டரி தான் வச்சுருப்பாங்க. அது கொஞ்ச நாளையிலே சார்ஜ் நிற்காம போயிடும். பிராண்டட் பேட்டரியெல்லாம் 3800 மில்லி ஆம்பியரில் கிடைக்குது, அதுவே வாங்கிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம தமிழ் டெக்னாலஜி பேஜை வந்து ஃபாலோ பண்ணிடுங்க.